ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் படனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பான்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் அப்ஸோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட வேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலேயும் பெயிண்ட் டச் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரௌண்டெலாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டாப்பு பெட்டுக்கும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிஎன் முப்பத்தி ரெண்டு விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் கீர் க்ரௌண்டெலாம் ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்குதுங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எலுமாத்தூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழு ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம் சொல்லிருக்காங்க இந்த டிராக்டர் பத்தியே further details <laughs> உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படினா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு பள்ள பேசி எடுத்துக்கலாம்ங்க உங்க வீட்லயே இது மாதிரி எதாவது சகன் அண்ட் 4 வீலर्स ரோட்டவேட்டர் கலப்ப ட்ரைலர் கேட்ஜில் எதாவது சேல்ஸ் இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே गाइस थैंक्स फॉर वाचिंग